சேகர் பாபு சாருக்கு சவால். முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சு 8 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா சேகர் பாபு சார் இந்த உலகை வெல்லவா படத்துக்கு பார்வையற்றவங்களுக்காக 10 லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக கொடுக்க தயாரா? நன்றி. Director AM Chandru. Sekar Babu சாருக்கு சவால். முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சு, ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சு 8 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்கள் 100ல் ஒரு பங்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க கொடுக்க தயாரா? என்ன கேட்டிருக்கேன்? நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சும் 8 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்கு 100ல் ஒரு பங்கு வாழ்நாள் முழுக்க கொடுக்க தயாரான்னு சொல்லி கேட்டிருக்கேன். Rajini sir, Kamal sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? என்ன கேட்டிருக்கேன்? நான் முதல்வர் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சு, ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சு 8 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு தான் 100ல் ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களையும் கொடுக்க சொல்கிறேன். நன்றி. Director AM Chandru. உலகை வெல்லவா மூவி. இப்படத்தில் வரும் அனைத்து வருமானம் கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குநர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், நடிகர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கும் 24 சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் போய் சேரும். என்னுடைய செல் நம்பர் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. 9150871338. இதான் என்னுடைய செல் நம்பர். கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த உலகை வெல்லவா படத்தில் சவாலே கதைக்களமாக இருக்குது. டைரக்டர் ஏஎம் சந்துரு வந்துட்டு நான் தமிழ் சினிமாவுக்கு ஒரு சவால் விடுறேன், நம்ம முதல்வர் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சு, ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சு 8 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்கள் 100ல் ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க கொடுக்க தயாரான்னு சொல்லி நான் ஒரு சவால் விடுறேன். அந்த சவாலுக்கு ஒரு நடிகரோ இல்லை நம்ம சேகர் பாபு சாரோ ஒரு சவால் விடுறாங்க. டே டே சந்துரு தம்பி, நீ முதல்வர் ஐயாவுடைய போட்டோ நடிக்க வச்சு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா நான் 10 லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக இந்த உலகை வெல்லவா படத்துக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம சேகர் பாபு சார் சொன்னாருன்னு சொன்னால் அடுத்தது நம்ம படத்தோட வேலைகளை ஆரம்பிச்சிருவோம். 8 தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு தான் நம்ம சேகர் பாபு சார் 10 லட்ச ரூபா அன்பளிப்பாக கொடுக்க சொல்கிறேன். ஏன் இதை நான் முன்னாடியே கேட்குறேன்னு சொன்னால், தமிழ் சினிமாவுக்கு நான் சவால் பெறுறது, எனக்கு ஒரு நபர் சவால் விடுறது, ஒரு செலிப்ரிட்டி இல்லை ஒரு பெரிய தலைவர் எனக்கு சவால் விடுறது, அந்த சவாலில் ஜெயிக்கிறது, அந்த சவாலில் ஜெயிக்கிறதுக்காகவே படத்துக்குள்ளேயே நம்ம உலகை வெல்லவா படத்துக்குள்ளேயே ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட.